என் அன்பார்ந்தவர்களே, வாழ்க்கையில் நம்ம சில பேரை சந்திக்கிறோம். அவங்களோட பேசும்பொழுது அடா இவங்க சொன்னதை கண்டிப்பாக எல்லாருக்கும் நம்ம தெரியப்படுத்தணும் என்ற ஒரு ஆசை ஒன்று வருது. அது போன்ற ஒருத்தரை இன்றைக்கி நான் சந்தித்தேன். என்னுடைய ட்விங்கிள் ட்விங்கிள் புக் ஸ்டோர்ஸில் நான் அப்படி இருக்கும்பொழுது ஒரு லேடி இருந்தாங்க. அவங்களுடைய ரெண்டு குழந்தைகள், பெரிய ஒரு பையன், சின்னவங்க பொண்ணு. ஒரு அஞ்சாம் கிளாஸோ இல்லை மூணாம் கிளாஸோ ரெண்டாம் கிளாஸோ படிக்கிற குழந்தைகளாக இருக்கும். புக்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த குழந்தைகள்ட்ட கேட்டேன், புக்கு படிப்பீங்களா அப்படின்னா அந்த குழந்தைகளும் ரொம்ப ஆர்வமாக நாங்கள் புக்கு படிப்போம். என்ன புக் படிப்பீங்க? இங்கிலீஷா தமிழா? ரெண்டும் படிப்பேன்னாங்க. எப்போ படிப்பீங்க? காலையிலையா சாயந்தரமா? ரெண்டு வேளையும் படிப்பேன்னாங்க. அப்படியே பேசிகிட்டே இருக்கும்போது அந்த அம்மாட்ட சொன்னேன், ரொம்ப சந்தோஷமாக உங்கள் குழந்தைகளுக்கு புத்தக பிரியர்களாக இருக்கிறத பற்றி ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ படிக்கிற பழக்கமே எல்லார்ட்டையும் குறைஞ்சிட்டே போகுது. எல்லாரும் கையில் ஒரு மொபைல் ஃபோனை வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா பேச ஆரம்பித்தாங்க. அதுதான் இப்போ நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். அவங்க என்ன சொன்னாங்க, சார் எங்கள் வீட்டில் நான் இந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் ஃபோனை கொடுக்க மாட்டேன் சார். ஏன்னா ஃபோனை கொடுத்தோம்னா அதில் அடிக்ட் ஆகிடுவாங்க. இது நாள் வரையிலும் எங்கள் ஃபோனே அவங்களுக்கு கொடுக்கல. எங்கள் வீட்டில் டெலிவிஷனும் கிடையாது. ஏன்னா அதுலேயும் அடிக்ட் ஆக மாட்டாங்க, ஆகாமல் இருக்காங்க. சாயந்தரம் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே முதல்ல அவங்க கொஞ்சம் விளையாடுவாங்க, அப்புறம் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க, கரெக்டாக ஹோம்ஒர்க்லாம் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு ரொம்ப சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. அது மட்டும் இல்லை, அவங்க என்ன சொன்னாங்க, இப்போ டெலிஃபோன் அப்புறம் இந்த ஸ்மார்ட் ஃபோனு டெலிவிஷன் இருந்ததுன்னா ஃபேமிலி டைமே கிடைக்காது சார். நம்ம இருக்க குறை குறைவான நேரத்தில் குழந்தைகளோட பேசிட்டு அவங்கள நம்ம புரிஞ்சுக்கிட்டு, சரியாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு, நம்மளும் அவங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்குதா சார் குடும்பம் இல்லைங்களா அப்படின்னாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க வளர்த்த விதம், வளர்க்கிற விதம் எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. இதுக்காகத்தான் நான் பல பேர் ஏங்குறாங்க. நான் இன்னொரு பதிவு கூட போட்டிருந்தேன், எப்படி குழந்தைகள்லாம் அடிக்ட் ஆகிடுறாங்க, அந்த ஃபோன் கொடுக்கலன்னா அடம் பிடிக்கிறாங்க, சாப்பிட மாட்டேன்றாங்க. இது வந்து நாமளே தானே அது உருவா உருவாக்கிறோம். நான் அவங்கள்ட்ட சொல்லும் பொழுது ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்கக்கூடிய குழந்தைகள்கிட்ட கூட ஃபோனை கொடுத்துட்றாங்க. அவங்களும் சொன்னாங்க, ஆமாம் சார் நானும் பார்த்துருக்கேன், அந்த ஒரு ஃபோனை ஒரு விளையாட்டு பொருளாக கொடுத்துட்றாங்க அப்படின்னாங்க. ஆக இந்த பதிவு நான் எதுக்காக போடுறேன்னா, நம்ம சுற்றியே நிறைய பேர் இருக்காங்க, அந்த மாறுபட்ட சிந்தனையோட மாறுபட்ட அணுகுமுறையோட இருக்காங்க. அதாவது குழந்தைகளை நாம் தானே வளர்க்குறோம். அந்த குழந்தைகள்கிட்ட இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களும் நாம் தான் வளர்க்குறோம். ஆக நம்ம குழந்தைகளை மட்டும் வளர்க்கல, அவங்களோடு சேர்ந்து ஒரு பழக்க வழக்கங்கள், அவங்களோட ஒரு கேரக்டர், அவங்களுடைய நடத்தை எல்லாத்தையும் சேர்ந்து தான் நம்ம வளர்க்குறோம்.
அதுக்கு நாம தான் பொறுப்பு ஏற்கணும். அப்போது சின்ன விஷயம்தான். என்ன சொன்னாங்க, சின்ன வயசுலேருந்தே நான் ஃபோன் கொடுக்கறது கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வளர்ந்த பிறகு பிறகு நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் எல்லாம் வரும்பொழுது பழகின குழந்தைய உன் ஃபோனை திருப்பி கொடு அப்படின்னா எப்படி? இதுதானே பழக்க வழக்கம் சொல்ல சொல்லுவது. இது போன்ற பெற்றோர்களும் இருக்காங்க. அதுக்காக தான் இந்த பதிவு நான் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களாலே முடியும். It's not late. ஒருவேளை உங்கள் குழந்தை வளர்ந்துருக்கலாம், ஒரு ஆறு வருஷமாகவோ எட்டு வருஷமாகவோ இந்த ஃபோனை நீங்கள் அவங்கள்ட்ட கொடுத்து பழக்கி இருக்கலாம். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக லீன் அவுட் பண்ணுங்க. அப்போ கண்டிப்பாக உங்களால் முடியும். எந்த ஒரு மாற்றமுமே ஒரு சிறு சிறு முயற்சிகளாக செஞ்சால் கண்டிப்பாக முடியும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை போய் பாருங்கள். இப்போ நான் சொன்ன பாருங்கள், பெற்றோர்கள் அதே போன்ற பெற்றோர்கள் உங்களுக்கும் தெரிஞ்சிருப்பாங்க. அவங்கள போய் கேளுங்க, கண்டிப்பாக அவங்க சொல்லுவாங்க. ஒரு புதிய ஊருக்கு போகணும்னா நம்ம கேட்குறோமா இல்லையா, எப்படி போனீங்க, எந்த பஸ் பிடிச்சிங்க, அது ரொம்ப கஷ்டமான ஊராச்சே, அந்த மலைக்கு எப்படி ஏறுனீங்க, எல்லாம் சொல்கிறாமா கேட்குறோமா இல்லையா, அவங்க சொல்கிறாங்களா இல்லையா? அதே வழிமுறை நம்ம பயன்படுத்தினோமா நம்மளால் முடியுமா முடியாதா? அதே போன்று தான் இந்த தத்துவம் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ரிகார்டிங் சொன்னேன்ல, அந்த ஒரு மதர் வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த பதிவு நான் அனுப்பிச்சு வைக்கிறேன்னு சொன்னேன். நான் அனுப்பிச்சு வைக்க போகிறேன். All the best.